அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சத்தலை பதிவு இருக்கும். அதன் அடிப்படையில் நம்ம வந்து ஒரு நபருக்கு இந்த கை மணிக்கட்டும்பாங்க, ரிஸ்ட் அடிப்பாங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெயின் வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? அப்போனா எனக்கு வந்து இந்த வேதனை கொஞ்சம் குறையுமா, எப்போ குறையும், நான் என்ன செய்யணும் அப்படின்னு வந்து அவர் வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க. சரிங்களா? அப்போனா அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடத்தில் இன்னைக்கு நம்மளுக்கு என்ன நடக்குதுங்கிறத துல்லியமாக அதை கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? அந்த ஜோடத்தின் மூலமாக நம்ம என்ன உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா, இவருக்கு இந்த நோய் இருக்குங்கிறத உணர்ந்துக்கிட்டோம். அதை எப்படி நம்ம உணர்ந்தோம் அப்படின்னோம்னா, இவருடைய பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறது கடகம், இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தனுசு. அப்போ நம்ம ஆசிரியர் சொல்லி கொடுத்த விதிகளின்படி யாராக இருந்தாலும் கடக லக்னம் போய்கிட்டு இருந்தவங்க பிறப்பு லக்னம் கடகமாக இருந்து இன்றைய அட்சய லக்னம் தனுசுவாக போகும் பொழுது அவங்க வந்து உடல் உபாதையை ஆட்கொள்ளணும், இல்லை கடன் நோய் வம்பு வழக்குகளுக்கு ஆட்படணுங்கிற பிராப்தம் உண்டு. சரிங்களா? அதே மாதிரி தான் அவர் வந்து நோயப்பட்டிருக்கார். இப்போ இதில் என்ன பண்ணோம்னா, நம்ம ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மணிக்கட்டு, கை விரல்கள், சரிங்களா, தோள்பட்டை, தொண்டை, இந்த பாகங்கள் எல்லாமே மூன்றாம் பாகத்தை குறிக்குன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இன்றைய அட்சய லக்னத்திலிருந்து மூன்றாம் இடம் அப்படின்னு நம்ம பார்க்குற யாருன்னா சனி பகவான், மூன்றாம் அதிபதி. அவர் எங்கே இருக்காருன்னா 3க்கு 7 அப்படிங்கிற இடத்துல நல்ல இடத்துல பாக்கியமாக இருக்கிறார். சரிங்களா? அப்படின்னா தொண்டையில் பெரிய அளவில் பிரச்சனை இருக்கா அப்படின்னா இல்லை. அதாவது தொண்டை, கை விரல்கள் இந்த இடத்துல இருந்து வலி வேதனைகள் இருக்கா, அதாவது இந்த ஜாதகத்துல வந்து பெரிய அளவில் பாதிப்பு இருக்கா அப்படின்னா இல்லைங்குது. யார் சொல்கிறா? சனி பகவான் சொல்கிறார். சரிங்களா? அதாவது மூன்றாம் அதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் 3க்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறதுல இருக்கிறார். அப்படின்னா நம்ம இப்போ வந்து எனக்கு கை வலிக்குது அப்படிங்கிறாரு. அப்படின்னா அந்த கைவலி பிராப்தம் தொடர்ந்து இருக்குமா? இல்லை அப்படின்னா அது முதல்ல சுட்டி காமிக்கிறாரு. ஆனால் இப்போ இருக்குதே அப்படின்னா இப்போ இயங்குகின்றது வந்து மூலம் 2. சரிங்களா? இது வந்து நவாம்ச புள்ளி நம்மளுக்கு வந்து கடன் நோய் வம்பு வழக்குகளை கொண்டு சொல்லுகின்ற ஒரு காலமாக உணரப்படுகிறோம். சரிங்களா? அப்புறம் இந்த மூலம் 2 போகிறப்ப ஜாதகருக்கு பொதுவாக கடனோ நோயோ இதை இருக்கணும். அப்புறம் அந்த நோய்த்தன்மை வந்து ஆட்படுது. இது போகாத வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு அட்சலக்கணத்திற்கு அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லின்றது யாருன்னா சந்திர பகவான். இவர் எங்கே இருக்காருன்னா இந்த அவருடைய 8ஆம் இடத்திற்கு 8ஆம் இடமா இருக்கிற மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அதாவது ஏஎல்பிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்படின்னா அட்டமாதிபதியாக இருக்கிற சந்திர பகவான் 3 இருக்கிறனால கையில் வந்து நீர் வலிம்பாங்க. திடீர்னு கை வந்து அப்படியே புஷ்ஷுன்னு வீங்கும். ஒரு மருந்து மாத்திரை ஊசி போட்டோம் அப்படின்னா அந்த வலி வந்து குறைஞ்சிரும். திரும்ப பார்த்தீங்கன்னா திரும்பியும் வலிக்கும், ஊசி போட்டால் கண்ட்ரோலுக்கு வரும். இப்படி இந்த தன்மை நான் வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். ஏன் அந்த செயல்பாடு நடக்குது அப்படின்னா, இவங்களுக்கு வந்து 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு, சரிங்களா, இது வந்து 6ஆம் இடம். அப்படின்னா அனைத்து தொழில்கள்லையுமே தொழில் சார்ந்த நோய் உண்டு. ஒரு ஆள் நின்றுக்கிட்டே பயணம் பண்ணுறாரு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பஸ் கண்டக்டர் எடுத்துக்கோங்களேன், அவருடைய செயல்பாடை நின்றுக்கிட்டே போகிற மாதிரி இருக்குது வேலையில். ஒரு சில வேலையில் வந்து நின்றுக்கிட்டு தான் செய்கிற மாதிரி இருக்கும், உட்காருக்கு நேரமே இருக்காது. அப்புறம் அவங்களுக்கு என்ன செய்யும், முழங்கால் வலிக்கும். ஒரு சில பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து உட்கார்ந்து வேலை செய்வதனால் அதீத உஷ்ணம் வருவதனால் வருகின்ற நோய்கள் ஃபுல்லாக வரும். சரிங்களா? இப்போ கம்ப்யூட்டரில் மேனுவலாக ஒர்க் பண்ணும் பொழுது நம்மளோட கண் பார்வை வந்து ஃபுல்லாக கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனை பார்த்துட்டே இருக்குது. அப்புறம் கண் சார்ந்த பாதிப்பு வரும். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு சில பாதிப்பு உண்டு. இப்போ நான் பேசிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா தொண்டை வலிக்கும், தண்ணி தண்ணி குடிப்போம், சுடுதண்ணி குடிப்போம். சரிங்களா? அது போல் அப்போனா பட்டிமன்ற பேச்சாளர்கள் இவங்களாம் பாருங்கள், தன்னுடைய வாய் திறமையை பயன்படுத்தி தொடர்ந்து ஒரு மணி நேரம் பேசுவாங்க. சரிங்களா? அப்படி பேசுகிறதுனால உங்களுக்கு தொண்டை சார்ந்த பிரச்சனை. அப்படின்னா தொழில் சார்ந்த நோய்கள் அப்படிங்கிற எல்லாருக்கும் உண்டு. அதுபோல் இந்த 10ஆம் இடத்திற்கு 6ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இந்த அட்டமாதிபதி இருக்கிற சந்திரன் இருக்கனால வேலை சார்ந்த ஒரு தன்மையினால ஒரு நோய் உருவாக்கப்படுது, கை வலிக்குது. சரிங்களா? இப்போ இந்த கையால் நான் வந்து ஒரு 20 கிலோ தூக்கலாங்க ஒரு அனுமானத்துக்கு. லெஃப்ட்டுக்கு ஒரு 20 கிலோ, ரைட்டுக்கு ஒரு 20 கிலோ அப்படின்னு கணக்கு வச்சிங்கன்னா 40 கிலோ வெயிட் நல்லா தூக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நான் போய் 50 கிலோ வெயிட்டை தூக்கினா அது என்ன ஆகும்? அதாவது அப்நார்மலாக செயல்படுவது. 2 பேர் செய்யக்கூடிய வேலையில் என்னால் முடியும்னு நான் ஒத்தையிலேயே அதை ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை பார்க்குறப்ப அதீதமான உடல் உழைப்பு கொடுக்கும் பொழுது இந்த இடம் வலிக்குது. சரிங்களா? அப்புறம் வேலை சார்ந்த இடத்துல இருக்க பிரச்சனை. அப்போனா நம்ம வேலை செய்யாமல் இருக்க முடியுமானா 10ல் ராகு இருக்கிறனால இந்த ராகு சேட்டக்காரன் என்ன செய்வார், வேலை வேலை தொழில் தொழில் அப்படின்னு மன அழுத்தத்தை கொடுத்து வேலை சார்ந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுப்பாரு, தொழில் சார்ந்த ஒரு சிந்தனையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா 10ல் இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து இந்த வேலையை செய்யணும் அந்த வேலையை செய்யணுங்கிற தன்மையில் இருக்கிறனால கூட வேலை பார்க்குற கோ ஒர்க்கர்ஸ் யார் வரலன்னா கூட இவங்க ஒத்திலே மேனுவலாக வேலை பார்ப்பாங்க. அப்படி இருக்கிறனாலே அந்த பெயின் வருது. அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒரு வேலையை 2 பேர் சேர்ந்து தான் ஒரு செயலை செய்ய முடியும்னா இன்னொரு வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுவே முக்கால்வாசி பெயின் வந்து ரிலாக்ஸ் ஆகும். சரிங்களா? அப்போனா இது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 5, 12 அப்படின்னு ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா நம்ம செவ்வாய் பகவான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விரயாதிபதி ஆக இருந்து விரயத்தில் இருக்கிறாரு. இவர் தன்னுடைய 4ஆம் பார்வையால் இந்த 3ஆம் இடத்தையே பார்க்குறாரு. இவர் யார்? அட்டமாதிபதி. இவர் யார்? விரயாதிபதி. அப்படின்னா 8, 12 சம்மந்தப்படுது. அப்படின்னா விரயங்கள். சரிங்களா? 8ங்கிற எதிர்பாராத செலவுகள், மருத்துவமனை விரயங்கள் போகணுன்னு இருக்கு. அப்படின்னா என்ன ஆகுது, ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் அந்த வலி குறையும் இருக்கு. ஆனால் கையில் பிரச்சனை இருக்கா? இல்லை. சரிங்களா? அப்படின்னா இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னா நம்முடைய செவ்வாய் பகவான் 12 இருக்கிறனால இது ஜாதகரால் உருவாக்கப்படுகிறது. எப்படி?
இந்த தன்மை எப்படி இருக்குது? ஜாதகரால் உருவாக்கப்படுகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிய முடியும். சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு வந்து கட்டுக்குள்ளே வரும். சரிங்களா? இந்த ரிஸ்ட்டு, இந்த மணிக்கட்டு வலிங்கிறத வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கணுங்கிற மாதிரியான பிராப்தம் இப்போ மூலம் 2 போகிறப்ப இருக்குது. சரிங்களா? இந்த செயலை இவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தார் அப்படின்னோம்னா மூலம் 3 போகிறப்பையும், சரிங்களா, மூலம் 3, மூலம் 4, பூராடம் 1, பூராடம் 2 இப்படி போகிறப்ப நமக்கு 4ல் நம்மளுக்கு கேது இருக்கிறனாலையும், இந்த 10ல் ராகு இருக்கிறனாலையும், இவருக்கு வந்து இந்த வேலைங்கிறத வந்து ராகு இயக்குவார் அப்படிங்கிறனாலையும் நமக்கு என்ன நடந்துருது அப்படின்னா, இந்த ஏஎல்பியை இயக்கிற நட்சத்திராதிபதியாக இருக்கிற கேது 4ல் சுகமாக இருக்கணுங்கிறனாலையும், சொத்து சுகங்கள் சேர்க்கணுங்கிற எண்ணங்கள் இயற்கையாகவே செயல்படும் அப்படிங்கிற தன்மை இருக்கிறனாலையும் நமக்கு என்ன ஆகிடும், இந்த வழிகள் வந்து உண்டு அப்படின்னு வந்து உணர்றோம். ஏன் இவர் வேலையை விட மாட்டார். இப்போ நான் இருக்கிறேன், ஒரு வேலை செய்யணும், அந்த வேலை செஞ்சால் எனக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் 500 ரூபா தருவாங்க, ஒரு வாரத்துக்கு 6 நாள் நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு 3000 வரும். இந்த 3000த்தில் நான் வந்து என்னோடய வீட்டு செலவுக்கு, பையன் பள்ளிக்கூடத்து செலவு, ஹாஸ்டல் ஃபீஸு, வண்டி போக்குவரத்து செலவு, அப்படி இப்படின்னு நான் செலவழிச்சேன்னா எனக்கு வந்து இந்த 3000ங்கிறது சாட்டிஸ்ஃபேக்டரி அப்படின்னா நான் அந்த 3000த்துக்கு ஓடுவேனா இல்லையா, வேலை வைப்பேனா இல்லையா? வேலை பார்க்காம இருக்க முடியாதுல்ல. எதுவும் தப்பாக சொல்கிறேன்னா கரெக்டாக சொல்கிறேன்னா 6 × 500, கரெக்டு தான், 3000 தான். சரிங்களா? அப்புறம் அதுக்காக நான் உழைக்கணும்ல. நான் எங்கேயா கடன் வாங்கி வச்சுருப்பேன், வண்டிக்கு லோன் வாங்கி வச்சுருப்பேன், ஒரு செல்ஃபோனுக்கு லோன் வாங்கி வச்சுருப்பேன், இதுக்கெல்லாம் கட்டணும்ல. அப்புறம் மந்த்லி அதாவது வீக்லி வருமானம் வந்து எனக்கு 3000 வரணும் அப்படின்னா ஒரு திட்டம் விட்டு தானா, அந்த 3000 வருவதற்காக நான் உழைச்சி தானே ஆகணும். அப்புறம் இங்கே என்ன செய்யும், கிரகங்கள் தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்யும். எப்படி? ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. ஏன்னா ராகு 10ல் இருக்காரு. இன்றைக்கி ஒரு நாள் லீவ் போட்டுட்டுமான்னு வீட்டில் வச்சோன்னா மனைவி சொல்லுவாங்க, இல்லைங்க இந்த வாரம் வந்து செய்முறை வீடு இருக்குது, கல்யாணம் வீடு இருக்குது, நானே நீங்கள் இப்போ வாரம் வாரம் கொண்டு வர 3000 ரூபா எனக்கு காணாது, எக்ஸ்ட்ரா ஏதாவது ரூபா கொண்டு வருமான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அது எப்படி காணும் அப்படின்னு வாக்குவாதம் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போனா நம்ம வந்து அந்த செயலை விட்டு மீறி வர முடியாத அளவுக்கு கிரகங்கள் வந்து லாக் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போனா வலி வேதனைகள் உண்டா அப்படின்னா உண்டு. அப்படின்னா வேலையின் தன்மையை மாற்றிக்கிட்டா எப்படி? இல்லை வேலை செய்கிற இடத்துல முந்திய வந்து நான் இளவட்டாமல் இருந்தேன், விழுந்து விழுந்து வேலை பார்த்தேன், இப்போ எனக்கு 47 தொட்டுருச்சு. சரிங்களா? ஒரு அரை வயசை தாண்டிட்டேன். அப்போனா இப்போ என்ன செய்யணும், கூட வந்து ஒரு இலகுவாக வேலை பார்க்குற மாதிரி நமக்கு ஒரு ஹெல்ப்பை ஒரு ஆளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இணைந்து செயல்படும் பொழுது இந்த கைவலிங்கிறது வந்து குறையும் அப்படிங்கிறதும், மருந்து மாத்திரை வைத்தியங்களை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த ஜாதகம் சுட்டி காமிக்குது. இது போக கோயில் சார்ந்த வழிபாட்டு முறைகள் வந்து சொல்லியிருக்கோம். சரிங்களா? அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, கோயில் சார்ந்த வழிபாட்டு முறைகளை செய்யணும். நம்முடைய வேலையில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, அதீதமான வேலை பழுவை நம்ம குறைச்சா மட்டும்தான் அங்கே சரியாகும். சரிங்களா? அப்போனா என்ன காரணம் அப்படின்னம்னா, அட்சய லக்னாதிபதியாக இருக்கிற குரு பகவான் 8ல் இருக்கிறதுனால ஜாதகத்தை எதையும் கேட்க மாட்டார்.
எப்படி இந்த ரோடு வழியாக போகாதீங்க, அந்த இடத்துல ஒரு இடத்துல குழி தோண்டி போட்டிருக்காங்க, கொஞ்சம் சுற்றி தான் போகணும், பள்ளமடா இருக்குன்னா நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவ்வளோ தூரம் போயிட்டு திரும்பி வருவாங்க. சரிங்களா? யார் சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. அதுபோல் வேலையின் தன்மையை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டால் சரியாகும்னு சொன்னோம்னா ஜாதகருடைய குடும்ப சூழ்நிலையாகவோ, சரிங்களா? ஏன்னா ஜாதகோட குடும்பம் அப்படி வந்து 2ஆம் இடம். இந்த குடும்பம் 2க்கு 8ல் இருக்குது. அப்புறம் அங்கே வந்து குடும்பம் சார்ந்த விஷயங்கள் வந்து சீராக இருக்காது. வருமானங்கள் வந்து இங்கே வந்து தடைபடணும்னு இருக்குது. அந்த வருமானத்திற்காக உழைக்கணும்னு இருக்குது. அப்படி இருக்கனால கிரகங்கள் தன் வேலைகளை சரியாக செய்கிறார்கள் அப்படி வந்து உணர முடியும். அப்படின்னா தன்னை தானே தற்காத்துக்கணும். அதுக்கு தான் நம்மளோட ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, படிப்பு அப்படிங்கிறது 2ஆம் இடம்னு முக்கியங்கிறாங்க. இந்த படிப்பு அப்படின்னா 2ஆம் இடமும் 10ங்கிற தொழில் ஸ்தானமும் ரொம்ப முக்கியமானது அப்படின்னாங்க. ஒரு உதாரணம் சொல்லுங்களேன். வெகு காலத்துக்கு முன்னாடி ஒரு எப்படியும் ஒரு 5-6 மாதம் முன்னாடி இருக்கும். எனக்கு வந்து ALP படித்த ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணி பேசினாங்க. அப்படி பேசும் பொழுது நம்ம ஆசிரியர் உயர்திரு பொதுவுடைமூர்த்தி ஐயாவை சென்னையில் அவங்க பார்த்ததாகவும், அது ஒரு மத்தியான வேலையாக இருந்ததுனால நம்ம ஐயாவோட வந்து உணவு அருந்துவதற்கான ஒரு சாத்தியம் கிடைச்சது அப்படிங்கிறதும், அவங்க வந்து ஒரு பெரிய பணக்காரங்க. சரிங்களா? அப்படி சாப்பிடும் பொழுது எளிய முறையில் ஐயா வந்து பக்கத்துக்கு ஒரு கடையில் ஒரு லெமன் சாதமோ புளியோதரை ஏதோ ஒன்று வாங்கி இலகுவாக 3-4 பேர் சேர்ந்து சாப்பிட்டாங்களாம். அவங்க நினச்சிருந்தாங்கன்னா ஒரு அழகான 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்க முடியும். ஆனால் ஒரு பக்கத்து கடையில் இருக்கிற சாதாரண எளிய ஒரு ஹோட்டலில் எளிமையான முறையில் என்ன சாப்பாடு இருக்கு வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. அவங்க போன இடத்துல லெமன் சாதம் இருந்தது, வாங்கிட்டு வந்து பொறுமையாக உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. சரிங்களா? அந்த லேடியும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. அதை வந்து எனக்கு சொல்லி என்ன சொன்னாங்கன்னா, இன்று நம்மளுக்கு என்ன உணவாக கடவுளால் அன்னபூர்ணி தாயால் கொடுக்கப்படுகிறதோ அதை மறுக்காமல் சாப்பிட்ணும். அதுபோல் இன்னைக்கு எனக்கு என்ன பணம் வருதோ அதை நான் மறுக்காமல் ஏற்றுக்கிடணும். அப்படி ஏற்றுக்கிட்டோம்னா இந்த வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து அன்று நான் உணர்ந்துக்கிட்டேன் அவரோட பேசினால அப்படின்னாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் பொதுவாக எனக்கு சாப்பாடு என் வீட்டுக்காரம்மா வச்சாங்கன்னா சாப்பாடை வந்து உடனே சாப்பிட போக மாட்டேன். தட்டில் வச்ச அப்புறம் அது எல்லா வேலையும் பார்ப்பேன். சாப்பாடை குறை சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த நிலையிலேருந்து நான் இப்போ எப்படி மாறிட்டேன்னா, முதல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்றேன். சாப்பிட்டு முடிச்சனே இன்னைக்கு இந்த சாப்பாடு கொடுத்தா அன்னபூரணி தாய்க்கு நன்றிம்பேன். இந்த சாமி எங்கே இருக்காங்கன்னா, நம்ம வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோயிலில் இந்த சாமிக்கு ஒரு சிலை இருக்குது. அதனால் நான் வந்து அந்த கோயிலுக்கு போகும் பொழுது இந்த அன்னபூரணி தாயை கும்பிடுவேன். அம்மா தாயே, எங்கள் வீட்டில் அன்னம் சார்ந்த பிரச்சனை வரக்கூடாது, நான் நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னு நினைப்பேன். சரிங்களா? அதனால் இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை, அட்சலக்கண பற்றி ஜோட முறை அப்படிங்கிறதும், நல்ல உணவு எடுத்துக்கிட்டா, நல்ல படிப்பு படிச்சுக்கிட்டா, நல்ல தொழிலை தேர்ந்தெடுத்துட்டா உடல் உபாதை வராதுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.